பல விஷயங்களில் மறதிக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு உண்டு. இதை பெருமானாரின் நபிமொழிகளின் வாயிலாக ஒரு மூன்று நபிமொழியை மேற்கோள் காட்டி நாம் அதை விளங்கலாம். முதல் நபிமொழி, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஜாவஸ அன் உம்மதி அல் ஹதஅ வன் நிஸ்யான வமஸ்துக்ரிஹு அலைஹி. மூன்று விஷயங்களை குறித்து பெருமானார் சொன்னார்கள். அல்லாஹ் என் உம்மத்தை விட்டும் என் உம்மத்தில் ஒருவர் தவறுதலாக செய்யக்கூடிய காரியங்கள், மறதியாக செய்யக்கூடிய காரியங்கள், ஒரு காரியத்தை செய்யும்படி நிர்பந்திக்கப்பட்டு அந்த காரியத்தை அவர் செய்கிறார் என்று சொன்னால் இந்த மூன்று கட்டங்களிலும் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். இந்த மூன்று கட்டங்களிலும் இந்த மூன்று செயல்களை விட்டும் அல்லாஹ் கடப்பு செய்து விட்டான் என்று பெருமானார் சொன்னார்கள். இது இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அக்கல நாசியன் வஹுவ சாயிமன், ஒரு மனிதர் நோன்பு வைத்திருக்கிறார், நோன்பு வைத்த நிலையில் தான் நோன்பு வைத்திருக்கிறோம் என்பதை அறியாமல் மறதியான நிலையில் சாப்பிட்டு விட்டார் அல்லது தண்ணீரை பருகிவிட்டார் என்றால் பெருமானார் சொன்னார்கள், ஃபல் யுத்திம்ம ஸௌமஹு, அவருடைய நோன்பை அவர் பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளட்டும். காரணம், பெருமானார் காரணத்தையும் சேர்த்து சொன்னார்கள், ஃபஇன்னமா அத்அமஹுல்லாஹு வ சகாஹு, அவர் அவராக சாப்பிடவில்லை, அல்லாஹ் அவரை சாப்பிட வைத்தான், அல்லாஹ் அவருக்கு தண்ணீர் கொடுத்தான் என்று பெருமானார் காரணத்தையும் சேர்த்து சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலும் இருக்கிறது. மூன்றாவது ஹதீஸிலே பெருமானார் சொல்வார்கள், மன் நசிய ஸலாத்தன், ஒரு தொழுகை யார் மறந்து விட்டாரோ, ஃபல் யுஸல்லி இதா தக்கரஹா, அந்த தொழுகை நினைவுக்கு வருகிற போது தொழுது கொள்ளட்டும்.
லா கஃபாரத்த லஹா இல்லா தாலிக, அந்த தொழுகை தான் அவருக்கு அதற்கான பரிகாரமாக அமையும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமக்களே, பல விஷயங்களில் மறதிக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு உண்டு என்று ஆரம்பத்தில் சொன்னேன். அதற்கு ஹதீஸின் வாயிலாக நாம் இப்பொழுது மூன்று ஹதீஸை மேற்கோள் காட்டி நம்மால் விளங்க முடிகிறது. என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர் ஒரு காரியத்தை செய்கிறார், தவறுதலாக செய்துவிட்டார் அல்லது மறதியாக செய்துவிட்டார். தவறுதலாக செய்கிறார் என்றால், உதாரணத்திற்கு ஒரு மனிதர் மரத்தில் உள்ள கனியை பறிப்பதற்காக கல் எறிந்தார். ஆனால் அந்த கல் தவறுதலாக மரத்திற்கு கீழ் நின்று கொண்டிருந்த மனிதனின் மீது பட்டு அவன் இறந்து விட்டான். இது தவறுதலாக ஏற்பட்டது. வேணுமென்று அந்த மனிதன் கல்லால் அடிக்கவில்லை, பழத்தை அடித்தான். ஆனால் தவறுதலாக அந்த மனிதனின் மீது பட்டு அவன் கீழே விழுந்து இறந்து விட்டான். இது தவறுதலாக ஏற்பட்டது. இதற்காக வேண்டி அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் என்று பெருமானார் சொன்னார்கள். இரண்டாவது, ஒரு மனிதர் மறதியாக ஒரு காரியத்தை செய்து விட்டார். அதாவது இரண்டாவது ஹதீஸில் நாம் பார்த்தோம் அல்லவா, ஒரு மனிதர் நோன்பு வைத்திருக்கிறார். தான் நோன்பு வைத்திருக்கிறோம் என்பதை அறியாமல் தண்ணீர் பருகிவிட்டார் அல்லது சாப்பிட்டு விட்டார் என்றால் அதற்காக அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அந்த நோன்பை அவர் பூர்த்தி செய்து கொள்ளலாம், கதா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வேணுமென்று சாப்பிட்டால் தான் அந்த நோன்பை அவர் கலா செய்தாக வேண்டும், நோன்பு முறிந்துவிடும். ஆனால் அவர் மறதியாக அந்த நோன்பை முறித்திருக்கிறார். எனவே அந்த நோன்புக்காக அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். காரணம், அவர் சாப்பிட்டது அவராக சாப்பிடவில்லை, அல்லாஹ் சாப்பிட வைத்தான், அல்லாஹ் அவருக்கு நீரை கொடுத்தான் என்று பெருமானார் சொன்னார்கள். அதே போல ஒருவர் ஒரு வேலை நிமித்தமாக துஹருடைய தொழுகையோ அல்லது அசருடைய தொழுகையோ அல்லது இன்ன பிற தொழுகையை தொழுவதற்கு அவர் மறந்து விட்டார். துஹர் தொழுகை ஒருவர் தொழ வேண்டும், வேலையின் காரணமாக வெளியிலே சென்றிருந்தார். எதுவரை அந்த தொழுகையை அவர் மறந்து விட்டார். எதுவரை என்றால் அசர் வரைக்கும் அந்த தொழுகையை தொழுறதுக்கு நினைவுக்கு வரல. அசருக்கு பிறகுதான் ஞாபகத்துக்கு வருது, ஆஹா துஹரை நம்ம தொழலையே என்று. இப்படி இருக்கிற கட்டத்தில் அந்த தொழுகை அவருக்கு எப்பொழுது நினைவுக்கு வருகிறதோ, பெருமானார் சொன்னார்கள், அந்த தொழுகை அவர் தொழுது கொள்ளட்டும், அதற்காக அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அவர் தொழாமல் இருந்தார் அல்லவா, தொழாமல் இருந்ததற்காக ஒரு தவறு ஏற்பட்டிருக்கும். அந்த தவறை நிவர்த்தி செய்வது அந்த தொழுகை அவர் தொழுவதுதான் என்று பெருமானார் சொன்னார்கள். இப்ப இந்த மூன்று ஹதீஸை வைத்து பார்க்கிற போது ஒரு மனிதன் தவறுதலாக செய்யக்கூடிய காரியங்களுக்கு அல்லது மறதியாக அவன் மூலமாக ஏற்படக்கூடிய சில தவறுகளுக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அதே போல மூன்றாவது செய்தியும் பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதர் ஒரு காரியத்தை செய்யும்படி ஒருவன் நிர்பந்தப்படுத்துகிறான். நீ எனக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாகணும், அல்லது நீ இந்த ஊரை விட்டு நீ போகணும்னு சொன்னா, உன்னை விடுதலை செய்யணும்னு சொன்னா இவன் நீ கொலை செஞ்சாகணும், அல்லது நீ மது குடிச்சாகணும், அல்லது அவனை அழைத்து உட்கார வைத்து வாயை திறக்க வைத்து நிர்பந்தமாக வலுக்கட்டாயமாக மதுவை வாயில் ஊற்றுகிறார்கள். இது அவன் குடிக்கல, அவன் அந்த தப்பு செய்யல, நிர்பந்தப்படுத்தி அந்த செயலை செய்ய வைக்கிறார்கள். இதனால் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். காரணம், அவர் நிர்பந்தத்திற்குள்ளாயிருக்கிறார். இந்த மூன்று கட்டங்களிலும் அல்லாஹ் என் உம்மத்தை விட்டும் கடப்பு செய்து விட்டான், எந்த குற்றமும் என் உம்மத்தின் மீது விழாது என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை அஹதீஸின் வாயிலாக நம்மால் விளங்க முடிகிறது.